Mega TV நேயர்களுக்கு வணக்கம். பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நம்ம வரக்கூடிய மார்ச் மாதம் 6ஆம் தேதி வந்து வாக்கிய முறைப்படி சனிப்பெயர்ச்சி நடக்குது. ஸோ இந்த சனிப்பெயர்ச்சியில் நிறைய கான்ட்ரவர்சி. இந்த வருடத்தினுடைய பலன்களில் வந்து நிறைய பேர் வந்து பேசும்பொழுது இந்த வருடம் sani peyarchi இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் பேசியிருந்தாங்க. ஸோ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு என்ன ஒரு கன்ஃபியூஷன், ஒரு குழப்பம் அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து திருக்கணிதப்படி எடுத்துக்கணுமா இல்லை வாக்கியப்படி எடுத்துக்கணுமா அப்படிங்கிறது தான். சரி, கோவில்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய பஞ்சாங்கமும் அவங்களுடைய நடைமுறைகளும் நம்மளுடைய திருக்கணித முறைப்படிக்கு வேறுபட்டு தான் இருக்கும். நம்ம வந்து இப்போது சனீஸ்வரர் திருநள்ளாறில் வந்து சனி பகவானினுடைய பெயர்ச்சியை மார்ச் 6ஆம் தேதி கொண்டாடுறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு மார்ச் 1, 2, 3 நாட்களில் அவங்க ஒரு மாநாடும் கூட வைக்க போகிறாங்க. இப்போ sani peyarchi இருக்கா இல்லையா அப்படின்னா வாக்கியப்படி அன்றைக்கி தான். இப்போ கோவிலில் வந்து sani peyarchi மார்ச் 6ஆம் தேதி பண்ணுறாங்கன்னா அந்த நாளில் தான் வாக்கிய பஞ்சாங்கப்படி கணிக்கக்கூடிய ஜோதிடர்களும் கணக்கு வந்து எடுத்துப்பாங்க. ஸோ அது கிடையவே கிடையாது அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. இந்த முறைப்படி நம்ம செய்கிறோம், அந்த முறைப்படி அவங்க செய்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து sani peyarchi இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாக்கியப்படி அந்த நாளில் sani peyarchi உண்டு. ஸோ மீன ராசிக்கு சனி பகவான் வந்து உங்களுக்கு கும்பராசியிலிருந்து அப்போ தான் போக போகிறார். இதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும், இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாமா, சனி பகவானுக்கு எல்லாரும் போய் பரிகாரம் பண்ணிக்கணுமா அப்படின்னா தப்பே கிடையாது. பரிகாரம் பண்ணிக்கிறதோ இல்லை கோயிலுக்கு போகிறதோ சனீஸ்வர பகவானை வணங்குறதோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய தர்பாரீஸ்வரனை வணங்குறதோ நமக்கு பிரச்சனையே கிடையாது, தாராளமாக பண்ணலாம். ஸோ மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு நம்ம ஒன்றும் பண்ண வேண்டாம்ப்பா அப்படின்லாம் நம்ம நினைக்கவே வேண்டாம். அவசியம் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவிலுக்கு வந்து நீங்கள் போங்க. ஏற்கனவே ஒரு வருடத்திற்கு முன்னாடியே நம்ம 2025 ஜனவரி மாதத்தில் ஏற்கனவே திருக்கணிதப்படி சனி பகவான் பெயர்ந்துட்டாரு. அப்போது இந்த வருஷம் நமக்கு எதுவுமே இல்லையா அப்படிங்கிற ஒரு குழப்பம் நிறைய பேருக்கு இருக்குது. ஜென்ம சனி அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு வந்து வாக்கிய பஞ்சாங்கப்படி மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் மாறுது. அநேகம் பேர், அதாவது ஒரு வாக்கிய முறைப்படி கணிதத்தை எடுத்து, இந்த ஜோதிட கணிதத்தை எடுத்து அதை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் அவங்க சனி பெயர்ச்சி எடுத்துப்பாங்க. ஜாதகம் எழுதும்போது கூட பாருங்க, ராகுவும் சனியும் இப்போ கும்பத்தில் இருக்கிற மாதிரி தான் எல்லாருமே வந்து எழுதுவாங்க. மார்ச் 6ஆம் தேதிக்கு மேலே தான் இந்த சனி பகவான் மாறுகிறார். ஸோ இந்த முறை இந்த பிப்ரவரி மாதம் 16, 17 ரெண்டு நாளுமே அமாவாசை திதி இருக்குது. ஏன்னா 16ஆம் தேதி சாயங்காலம் போதாயன அமாவாசை வருது. ஸோ இந்த பிப்ரவரி 16, 17 வந்து பார்த்திங்கன்னா 6 கிரகங்கள் சேர்ந்து கும்பராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சனி பகவான் மாறுகிறார் நமக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி. ஸோ இதனால் நமக்கு என்ன மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் இப்போ நம்ம வந்து ஏற்கனவே தை மாதம் மகர சங்கராந்தி பலனில் கூட சொன்னோம், நிலச்சரிவுகள் ஏற்படும் நிறைய. இப்போ நியூசிலாந்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலையினுடைய நிலச்சரிவு ஏற்பட்டு எத்தனை பேர் உள்ள அதில் இறந்து இருக்காங்கன்னே தெரில, எடுத்துக்கிட்டே இருக்காங்க சடலங்கள். ஸோ உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் நடக்கிறது வந்து நமக்கு பெரிதளவுக்கு இங்கே சொல்லப்படவில்லை. பட் இருந்தாலும் இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள், சனி பகவான் குருவின் வீட்டிற்கு போகும்பொழுது ஏகப்பட்ட இந்த மார்ச் மாதத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா பிப்ரவரியிலிருந்துனே சொல்லலாம், நமக்கு பிப்ரவரி மாதத்திலிருந்தே நிறைய குழப்பங்கள் உலக அளவில் இருக்கும். நம்ம வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து நியூஸ் பார்க்கும்பொழுது அரசியல் சார்ந்த குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி அரசியல் தலைவர்களுக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா குரு வீட்டுக்கு சனி பகவான் போகிறதுனால இது வந்து ஷேடோ எஃபெக்ட்னு சொல்லுவோம். இப்போ சனிப்பெயர்ச்சி மார்ச் 6ஆம் தேதி நடக்குது அப்படின்னு சொன்னால் அன்னைக்கு தான் நமக்கு வந்து பலன்களை தருமான்னா கிடையாது. அது ஒரு மாதத்திற்கு முன்பே. ஏன்னா ஒரு சில ஜோதிட நூல்களில் வந்து என்ன போட்டிருப்பாங்கன்னா 6 மாதத்திற்கு முன்னதாகவே அதனுடைய தாக்கம் வந்து நமக்கு தெரியும் அப்படிங்கிறது வந்து சொல்லுவாங்க. ஒரு சிலர் 3 மாதங்கள் சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் அந்த மாற்றத்தினுடைய தாக்கத்தை அவர் முன்னதாகவே கொடுத்துருவார். இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா உலக அளவில் பனிப்பொழிவு ரொம்ப ஜாஸ்தி இருந்தது. நமக்கு சென்னையிலேயே முடியல, நம்ம சென்னையில் தான் இருக்கோமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா. அதனால் இந்த வெதர் கண்டிஷன், நம்மளுடைய பருவநிலை மாற்றங்கள் வந்து ரொம்ப அதிகமாகவே இருந்தது. ஸோ இந்த சனி மாறக்கூடிய இந்த காலகட்டத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி மாற போகிற இந்த காலகட்டத்தில் நமக்கு நிறையா ஒரு பருவ மாற்றங்கள் இருக்கும், அரசியல் மாற்றங்கள் இருக்கும், நிறைய சண்டை பூசல்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். போர் வருவதற்கான ஒரு பயமும் வந்து மக்களிடையே வந்து அந்த அச்சுறுத்தலும் இருக்கும். ஏற்கனவே வெளியிடங்களில் போரெல்லாம் இருந்தாலும் கூட நமக்கு என்ன, நம்ம இந்திய நாட்டை பற்றி தான் நம்ம வந்து பயப்படுவோம் இல்லையா. ஸோ சைனா மெயினாக நமக்கு வந்து ஒரு பதட்டம் கொடுக்கக்கூடிய நாடு அப்படின்னு பார்த்திங்கன்னா சைனா தான். இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடைபெறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சியின் பொழுது நமக்கு வந்து உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய தலைவர்கள், இப்போ அமெரிக்காவில் ஏற்கனவே நமக்கு பிரச்சனைகள் நிறையா இருக்குது இல்லையா. ஸோ உலக அளவில் இருக்கக்கூடிய பெரிய அரசியல் தலைவர்களுக்கு மக்களிடத்தில் ஒரு வெறுப்பை சம்பாதித்து கொள்ளக்கூடிய அளவு ஏற்கனவே ட்ரம்ப்புக்கு வந்து நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். இந்த சூழ்நிலையில் நமக்கு இங்கே தமிழ்நாட்டிலையும் இந்த வருடம் நமக்கு வந்து எலெக்ஷன்ஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ இந்த மார்ச் மாதம் நமக்கு இந்த எலெக்ஷன் தேதிகள் எல்லாம் சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் நிறைய பரபரப்புகள் இருக்கும். அரசியல்வாதிகளுக்குள் நிறைய சண்டை சச்சரவுகள் இருக்கும். நம்ம எதிர்பாராத சில மாற்றங்கள் வந்து நிறைய வந்து வரலாம். ஸோ சனி பகவானினுடைய இந்த மாற்றம் வந்து மக்களுக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நிறைய குழப்பங்கள், உடல் ஆரோக்கிய குறைபாடுகள், இதில் எல்லாத்துலேயுமே நமக்கு அச்சுறுத்தலை கொடுக்கத்தான் செய்யும். இருந்தாலும் நம்ம சனி பகவானை சென்று வணங்குவதனாலும் சனி பகவானுக்கு நம்ம செய்யக்கூடிய பரிகாரங்களை செய்து வந்தால் பெரிதளவுக்கு நமக்கு பாதிப்புகள் உடல் ஆரோக்கியத்திலேயோ இல்லை நம்ம இருக்கக்கூடிய இடங்கள்லையோ உணவுக்கோ பஞ்சம் இல்லாமல் நம்ம கண்டிப்பாக இருக்கலாம். இப்போ சமீபத்தில் வந்து நமக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது, பூமிக்கடியில் நிலத்தடியில் நீர் வந்து ரொம்பவும் குறையுது, அதனால் நமக்கு உலகத்துக்கே நீர் பற்றாக்குறை வந்து வரலாம் அப்படிங்கிற ஒரு அச்சுறுத்தலும் நமக்கு வந்து சொல்கிறாங்க. அதனால் இந்த சனிப்பெயர்ச்சி நமக்கு மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் வந்தாலும் கூட நம்ம இப்பத்துலேருந்தே சனி பகவானுக்கு நவகிரகத்துக்கு போய் நல்லெண்ணெயில் வந்து தீபம் போடுறதோ இல்லை ஈஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு நம்ம போய் எள்ளு விளக்கு ஏற்றுறது, இந்த மாதிரியான சின்ன சின்ன பரிகாரங்களை நம்ம செய்து வரலாம். நம்ம முன்னாடியே போகலாமா, திருநள்ளாறு போய் சாமியை பார்த்துட்டு வரலாமான்னா கண்டிப்பாக போகலாம். ஸோ அந்த திருநள்ளாறுக்கு நீங்கள் போகும்பொழுது நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, அந்த கோவிலுக்கு போகும்பொழுது நிறைய தானங்கள் வந்து பண்ணலாம். ஸோ அங்கே வந்து நலத்தீர்த்தம் கிட்டக்க நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க தானம் வாங்குறதுக்கு. இரும்பு தானம் பண்ணலாம், வஸ்திரம் தானம் பண்ணலாம், அரிசி தானம் பண்ணலாம், நல்லெண்ணெய் கொடுக்கலாம். இதெல்லாம் வந்து சனிக்கான பிரீத்தி. ரொம்ப சந்தோஷப்படுவார் சனி பகவான் இந்த மாதிரி தானங்கள் எல்லாம் நம்ம கொடுக்கறச்சே. அதனால் உங்களால் என்ன முடிஞ்சதோ நீங்கள் திருநள்ளாறு போயிட்டு சுவாமி பார்த்துட்டு சனீஸ்வரனையும் அங்கே சேவிச்சுட்டு அம்பாளை வந்து பார்த்துட்டு நீங்கள் வெளியில் வந்து நலத்தீர்த்தத்துக்கு போயிட்டு என்னென்ன தானங்கள் கொடுக்கணுமோ எல்லா விதத்துலேயும் நீங்கள் தானங்கள் எல்லாம் பண்ணிட்டு வரலாம். ஸோ கண்டிப்பாக இது எந்த நட்சத்திரக்காரர்கள் பண்ணால் அப்படியெல்லாம் இல்லை, 27 நட்சத்திரக்காரர்களும் நீங்கள் வந்து போகலாம். சனி பெயர்ச்சி அன்னைக்கு தான் போகணுமா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்கு முன்னதாகவே நீங்கள் போயிட்டு சனி பகவானினுடைய அருளை கண்டிப்பாக பெறலாம். நீங்கள் சனி பெயர்ச்சி அன்னைக்கும் போகலாம், சனி பெயர்ச்சி முடிஞ்சும் நீங்கள் வந்து போகலாம். ஸோ சனி பெயர்ச்சிக்கு இன்றைக்கி தான் போகணும் அப்படிங்கிற கட்டாயம்லாம் கிடையாது. ஒரு மாதத்திற்கு முன்னதாகவே நம்ம இந்த சனி பெயர்ச்சிக்கான ஒரு பரிகாரங்களை எல்லாமே வந்து நம்ம கோவில்களில் போய் கண்டிப்பாக செய்யலாம். ஸோ வரக்கூடிய இந்த மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சிக்கு நம்ம இப்போவே கோவிலுக்கு போயிட்டு நல்லெண்ணெய், வஸ்திர தானம், அரிசி, இரும்பு பாத்திரங்கள் இது எல்லாமே தானமாக கொடுக்கலாம். நீங்கள் எந்த ராசியினராக வேணாலும் இருங்க, பட் கண்டிப்பாக ஒரு திருநள்ளாறு போய் நம்ம வணங்கும் பொழுது நாம் நல்லா இருப்போம், நம்மளுடைய நாடும் நல்லாயிருக்கும். என்ன நேயர்களே, இந்த பெண்கள்.com நிகழ்ச்சியில் சுபகிரகம் பகுதியில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி வரக்கூடிய திருநள்ளாறில் இந்த சனி பெயர்ச்சியை பற்றின ஒரு சிறப்பான விஷயங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.